வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவா ஒரு கரிஷ்மாட்டிக் லீடர், இப்ப ஜெயலலிதா மாதிரியே எம்ஜிஆர் மாதிரியே ஆளுமை மிக்க தலைவர்களாகவே இருந்தாலும் ஒரு அதிருப்தி தெரிவிக்கிற மூத்த தலைவர்களை வந்து கூப்பிட்டு பேசி திரும்ப கட்சியில சேர்த்துக்கிட்ட வரலாறுலாம் நம்ம பார்த்துருக்கோம்.
பார்த்துருக்கோம்.
ஆனா இவர் வந்து தொடர்ச்சியா வந்து டிடிவி தினகரனையும் இல்லை இப்ப இவன் செங்கோட்டையன் வரைக்கும் நான் திரும்ப கட்சியிலே சேர்க்க மாட்டேன், துரோகிகளுக்கு மன்னிப்பே கிடையாதுங்கிற பாயிண்ட திரும்ப திரும்ப பேசுறாரு.
ஏங்க துரோகி அப்படின்ற ஒரு அளவு வச்சோம் அப்படின்னா யாரு துரோகி? இப்போ துரோகின்றது ஒரு டெஃபினேஷன் எடுக்குங்களேன். யாரு உங்களை தூக்கி விடுறாங்களோ, ஏணியா இருந்தாங்களோ அவங்களையே உதைக்கிறது தானே துரோகி. அதானே நீங்க செஞ்சு ஆரம்பிச்சீங்க சசிகலாவுக்கு எதிராக. நீங்க ஊர்ந்து போயிட்டு டேபிளுக்கு கீழே போய் யார் காரை தொட்டீங்க? செங்கோட்டையன் காலையை தொட்டீங்க, சசிகலா காலை தான் தொட்டீங்க. சசிகலாவுக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க? மக்கள் யோசிப்பாங்களா யோசிக்க மாட்டாங்களா? தொண்டனோட மக்கள் யோசிப்பாங்களா யோசிக்க மாட்டாங்களா? எல்லாரையும் எடுத்துட்டு போயிட்டு ஒன்னா வச்சு 168 பேரோட காப்பாத்தி முதலமைச்சர் ஆக்கிட்டு அவங்க சிறைக்கு போறாங்க. நீங்க ஒரு 5-6 மாசம் கழிச்சு பிஜேபி சொன்னன்றதை தூக்கி வெளில போடுறீங்க. அதானே நீங்களும் ஓபிஎஸ் சேர்ந்து செஞ்சது. அது துரோக செயல் இல்லையா? அது நீங்க முதல்ல தொண்டனுக்கு துரோகம் பண்ணீங்க, அப்புறம் வந்துட்டு என்ன பண்ணீங்க? பைலாசுக்கு துரோகம் பண்ணீங்க. இப்படிதான் நீங்க பண்றீங்க. தமிழ்நாட்டுடைய உரிமையை விட்டு கொடுத்தீங்க. அதை விடவா நீங்க துரோகி? நாங்களாம் ஏன் உங்களுடைய இதை எதிர்க்கிறோம்? தமிழ்நாட்டுக்கு நீங்க துரோகம் பண்ணீங்கன்றதால பத்திரிகையாளர்களை நாங்கள் எதிர்க்கிறோம், அவ்வளவுதானே. எம்ஜிஆர் செய்ய முடியாதது, எம்ஜிஆர் ஜெயலலிதா செய்ய விரும்பாத நீங்க செஞ்சுட்டு இருந்தீங்க. நீங்க கூட பேச்சுல சொன்னீங்க கரிஷ்மாட்டிக் லீடர்னு. கரிஷ்மாட்டிக் லீடர் எம்ஜிஆர் மட்டும்தான், ஜெயலலிதா கிடையாது. உங்களுக்கு நான் சொல்றேன், ஜெயலலிதா வந்துட்டு என்ன அப்படின்னோம்னா எம்ஜிஆரால் இன்ட்ரோடியூஸ் பண்ணப்பட்டதுனால அதிமுக ஏத்துக்கிட்டதுனால தலைவி, இல்லாட்டி அவங்க தலைவி கிடையாது. ஜெயலலிதா கரிஷ்மாட்டிக் ஃபிகர்லாம் கிடையாது.
ஆனா ஒரு ஆளுமையா இருந்தா தோத்தாங்க.
தோத்தாங்கல்ல அவங்க,
ஆனா ஒரு
ஆளுமை உடையவங்க, அதெல்லாம் ஒத்துக்கிறேன், நான் தான் பார்த்தனே, புரியுதுங்களா? அதெல்லாம் பெரிய ஆளுமை உடையவங்க. அதெல்லாம் நான் இன்னும் போயிட்டா எம்ஜிஆரை விட சில விடயங்களை துணிவா முடிவெடுப்புலாம் எடுக்கணும். ஆனா கரிஷ்மாட்டிக் கிடையாது. அப்படியே அந்த மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு இருக்கு இல்லைங்களா? நான் எம்ஜிஆரோட ஆளு, நான் எம்ஜிஆர் சின்னம் ரெட்டை அப்படின்றதெல்லாம் ஜெயலலிதா காலத்துல நடக்கல. ஃபார் your information, புரியுதுங்களா? வெற்றியோ தோல்வியோ அது எம்ஜிஆரே சாரும், அப்படியேப்பட்டது. ஆனா அதிமுகவினுடைய தோல்வியில பல இடத்துல அது ஜெயலலிதா மட்டும்தான் சார்ந்து நின்றுது கட்சி தான். உதாரணத்துக்கு 2004 தேர்தல் காலி ஆனாங்கல்ல, 96 தேர்தல் காலி ஆனாங்கல்ல.
அதான் நான் சொல்ல வரேன். So Jayalalithaa is not a charismatic leader.
Okay.
ஒரே கரிஸ்மாட்டிக் லீடர் தான் அந்த இந்த இந்தியாவில் இந்த தமிழ்நாட்டில் பிறந்தான், அது எம்ஜிஆர் ராமச்சந்திரன் மட்டும்தான். அதான் நான் சொல்ல வரேன். 4 படம் நடிச்சிட உடனே 10 லட்சம் பேர் ரசிகர்கள்ங்க. நான் தெரியுங்க, எனக்கு 70 வயசு ஆச்சுங்க. நல்லா சின்ன பையனாக இருந்த போது இப்படி மார்க்கெட்டில் திரும்பினா எம்ஜிஆர் படம் தான், ரோட்ல வந்து நின்னா எம்ஜிஆர் படம் தான். திண்டுக்கல் இடைத்தேர்தலில் முதல் முடிவை சொல்றாங்க. சாயந்தரம் ஒரு 6 மணி செய்தி, அப்போ வந்துட்டு மாநில செய்திகள்னு சொல்லுவாங்க. அந்த சைதாப்பேட்டை ஜீனிஸ் ரோடு இருக்குது, மார்க்கெட் ரோடு, இப்படி போட்டு இப்படி திரும்பினீங்கன்னா அது ஃபுல்லா திக்கா திரண்டு நிற்கிறான் ஜனம், டைட்டா நிற்குது. எந்த கடையிலையும் யாரும் அசைவே இல்லை. நானும் கடையில் உட்காந்துட்டு இருக்கிறேன், அப்பாவும் இருக்கிறாரு, பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படியே நினைப்பு இருக்குது, அதிமுக முன்னிலை அப்படின்னு சொல்லி ஓட்டு அந்த வாக்கு வித்தியாசத்தை சொன்ன உடனே கத்துனாங்க பாரு ஒரு கத்து, விண்ணெதிர முழக்கம்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி நடந்துச்சு. அது தமிழ்நாடு முழுவதும். எனக்கு ஆசிரியர் வந்துட்டு ஆசிரியர் புலமை பித்தர், அவரு பிரச்சாரத்துக்கு போயிட்டு தேர்தலுக்கு முன்னாடி வெளில வந்துட்டாரு. என்னங்க ஐயா போனீங்கன்னா, நான் பழைய காங்கிரஸ், காமராஜருடைய ஆளு, பழைய காங்கிரஸ் எங்கள் கட்சியும் போட்டிட்டுது. ரெண்டாவது இடம் நாங்கள் தான், மூணாவது இடம் தான் திமுக, 90,000 ஓட்டு, பொன் முத்துராமலிங்கம். அப்போ கேட்குறேன், என்னங்க ஐயா நீங்கள் போயிட்டு வந்தீங்க என்ன ஆச்சு அப்படின்னு, எப்படி இருக்குது அப்படின்னு, வந்துட்டீங்களா என்ன அப்படின்னு. அதெல்லாம் நம்ம தலைவர் தான் ஜெயிச்சிருவாரு. ஐயா எனக்கு டவுட்டு, எப்படி ஜெயிப்பார் அப்படின்னு. திமுக ஒரு பக்கம், காங்கிரஸ் ஒரு பக்கம், இதில் எப்படி எம்ஜிஆர் ஜெயிப்பார்? எம்ஜிஆர் தாண்டா ஜெயிப்பார், போனி கிளாஸுக்கு விரட்டி விட்டார் அவர். அப்படிதான் ஆச்சு. அப்படியாப்பட்டவர் எம்ஜிஆர். அதான் நான் சொல்ல வரேன், அவர் வளர வளர அவருடைய ரசிகர்கள் அவருடைய வளர்ந்துட்டாங்க. ஸோ கடைசியில் ரசிகருடைய முடிவு அதிமுக ஆச்சு. ஸோ அதிமுகவினுடைய அதிகாரத்தை எடுத்து போட்டு அவங்ககிட்ட வச்சிட்டார். அதை ஜெயலலிதா டிஸ்டர்ப் பண்ணாங்களா பாருங்க. நீங்க ஒன்றும் கிடையாது, நீங்க டிஸ்டர்ப் பண்ணிக்க அந்த பைலாஸை ஜெயலலிதா பண்ணாங்களா? ஸோ இதான் என் பிரச்சனை. இதனால தான் நீங்க எல்லாரையும் நீக்கிறீங்க, வேற ஒண்ணும்.
இவருக்கு ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கு. டிடிவி தினகரனோ சசிகலாவோ வந்துட்டா அவங்க தலைமையை கேப்சர் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு,
அப்படி ஒரு நினைக்கிறதும் சரிதான், அதுல ஒன்றும் நான் மறுக்கல.
ஏன்னா இவர் ஆளுமையா இல்லை.
ஏங்க நீங்களே ஒரு கீழ இருப்புன்னும் போது அவங்களும் ஒரு கீழ இருப்பு தானே செய்வாங்க. பின்ன இதுல என்ன இருக்குது? இதுல
அதாவது அவரால் வெற்றி பெறவே முடியல. 10 தோல்வி பழனிசாமிங்கிறது ஒரு டேக்லைனா பிராண்டா மாறுது. இன்னொரு பக்கம் நிர்வாகிகளை தொடர்ந்து நீக்கிறாரு. இதுக்கு ஏன் மூத்த நிர்வாகிகள் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கவே மாட்டேங்கிறாங்க? என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
பிஜேபிக்குள்ள அமித்ஷாவும் மோடி என்ன செய்யறாங்களோ அதை ஒரு அதிமுக செய்யறாரு. அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ஆர்எஸ்எஸ் அந்த மாதிரி ஆட்களை எல்லாம் கழிச்சு விட்டுட்டு அவங்க ஆட்களாக எடுத்து அண்ணாமலையெல்லாம் அப்படிப்பட்ட ஆள் தான். அவங்களாம் மோடி ஆட்கள், மோடி அமித்ஷா ஆட்கள் அவங்களாம். இதே மாதிரி அதிமுக இவர் என்ன பண்றாரு, பழைய ஆட்கள் எல்லாம் தூக்கிட்டு அவர் ஆட்களை போறாரு. இப்போ இந்த செங்கோட்டை நீக்கிறார் இல்லையா, யாரெல்லாம் போட்டிருக்காருன்னு பாருங்க. எல்லாம் பழனிசாமிக்குன்னு ஏதோ ஆதரவு இருக்கா? இவர் வந்து முதல்வர் ஆன உடனே இவருக்கான ஆட்களை இது பண்ணி பொதுக்குழுவே அப்படி பண்ணிட்டாருங்க. பார்த்துட்டு தானே இருக்கிறோம் நாங்கள் பத்திரிகையாளர்கள். உன் பொதுக்குழு என்ன பொதுக்குழு, உன் செயற்குழு உள்ளபடியான கட்சிக்காரனா இருந்தானா அவன் வந்துட்டு ஓபிஎஸ் மேல வந்துட்டு பாட்டில் வீசுவானா?
3 முறை செல்வி ஜெயலலிதாவால் முதல்வராக உட்கார வச்ச ஒரு ஆளை பார்த்து பாட்டில் வீசுவாங்களா? இந்த கேள்வியை நான் ஓப்பனாக MGR டிவியில் நான் கேட்குறேன், எல்லா தொண்டர்களை பதில் சொல்லுங்க. செய்ய மாட்டான். காரணம் என்னன்னா, டேய் நம்ம ஆள்றான் அவன், நம்ம ஆளு நினச்சதோடு தானே வந்துட்டு ஓபிஎஸ் ஓட்டு போட்டு 3.5 லட்சம் ஓட்டு அவனுக்கு போட்டுறாங்க. உன்னுடைய கேண்டிடேட் ரெட்டையில் நிற்கிற ஓட்டு வந்துட்டு 1 லட்சம் ஓட்டில் வாங்கி டெபாசிட் இருந்தார்ல, எதனால ஆச்சு அது? அவர் தான் அதிமுகன்னு நினைச்சான், நீ போட்ட கேண்டிடேட்டை தூக்கி எறிஞ்சான். இதான் நடந்துச்சு. அந்த 1 லட்சம் ஓட்டு இலை ஓட்டு நான் போட்டுட்டேன், என் வரல நவராது அப்படின்னு சொல்லுவான். நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், நான் பேசுவேன், எல்லாரோடையும் பேசுவேன். அவன் சொல்லுவான், இது மாதிரியா அங்கே போனேன்னா அப்படியே நேராக இலை எங்கன்னு தான் தேடுவேன் அப்படின்வான், சூரியன் எங்கன்னு தான் தேடுவேன் அப்படின்வான். அப்படியாப்பட்ட ஒரு கட்சி பிடிமானத்தோடு இங்கே வளர்ந்தவனுங்க. அப்படி போட்ட ஓட்டு தான் அந்த 1 லட்சம் ஓட்டு. எடப்பாடிக்காக 5 ஓட்டு இருக்காது மக்களவை தொகுதியிலே சொல்ல வரேன், கிடையாது. ஆனால் நீங்கள் முடிவு எடுக்கிறீங்க இவர் கிடையாது அவர் தான் அப்படின்ட்டு. அதெல்லாம் எப்படி ஒத்துக்க முடியும்?
ஓகே, இதுல இப்போ இந்த இஷ்யூல வந்து பிஜேபி வந்து ஒரு சைலண்ட் பிளேயரா இருக்குமா, இல்ல பின்னாடி எதுவும் ரோல் பிளே பண்ணுவாங்களா?
பிஜேபி பண்ண சதிதான் ஃபெயிலியர் ஆகி போச்சே. அதிமுக உடச்சி பலவீனப்படுத்துறீங்க, எதுக்காக? நீங்க பலம் பெறணும்னு. இங்க தமிழ்நாட்டில் தான் உங்க பருப்பு வேக மாட்டேங்குதா இல்லையா? எந்த குக்கர்ல போட்டாலும் எத்தனை விசிலுக்கு அனுமதிச்சாலும் உங்க இது வேக மாட்டேங்குது. என்ன பண்ணுவீங்க நீங்க? தமிழ்நாட்டுடைய அரசியல் உளவியல் திமுக பாஜகவுக்கு எதிரானது. அதான் 40-0 வந்துருச்சு, முடிஞ்சு போச்சு. இப்போ அதான் அதிமுகவை ஒன்றும் இல்லாத பண்ணி கபலீகரம் பண்ணி அப்படியே முடிக்கலாம். ஆனால் ஒரு விஷயத்த நான் சொல்றேன், இவ்வளோத்தையும் நான் எடப்பாடி கிட்ட சொன்னேன். எடப்பாடி பழனிசாமி அந்த விஷயத்துல குறியா இருக்கார். பிஜேபி நம்மளை முழுங்கிடக்கூடாது அப்படின்றதுல குறியா இருக்கார்.
இல்ல அதுல அவர் அவரா இருக்காரா, கவனமா இருக்காரா?
அவேரா இருக்காரு, நல்லா அவேரா இருக்காரு. பலர்கிட்ட சொல்லியிருக்காரு இவங்களை நம்ப முடியாது அப்படின்ட்டு.
ம் ம் ம்.
அதெல்லாம் எனக்கு தெரியும்.
ஆனா கட்சி தொடர்ந்து பலவீனமா
அவர் கட்சியை நீ பலவீனப்படுத்திட்டு அப்புறம் எப்படி அவன் முழுங்க மாட்டான், முழுங்க மாட்டான்னா அவன் எப்படி அது முழுங்கிட்டு தானே இருக்கிறான்.
ம் ம் இருக்கான்.
எல்லாரும் அவன் பக்கம் போறாங்களா இல்லையா?
இப்போ
உன் கூட இருக்கக்கூடிய மணி, என்ன மணி அவரு? கோயம்புத்தூர்
ம் ம்.
தங்கமணி, வேலுமணி, அவங்களாம் யாரு?
வேலுமணி.
இன்னைக்கு பாஜக ஆட்கள்.
ஆட்கள்.
அவ்வளவுதான் சொல்றாங்களே வெளியில வந்துட்டு பாஜகவோட கூட்டணி சேர்ந்து ஜெயிச்சிருக்கலான்ட்டு.
ம் ம்.
எதனால வந்துட்டு அண்ணாமலை 4.5 லட்சம் ஓட்டு வாங்கினாரு? உங்களை கொங்கு மண்டலத்துல வெயிட்டான கட்சி அதிமுக தான், ரைட்டுங்களா? இல்லை நீங்க கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னா திமுக ஜெயிக்கும், எவ்வளவுதானே. அவரு சேம ராமச்சந்திரன் வந்துட்டு 2,36,000 ஓட்டு வாங்குறாரு கோயம்புத்தூர்ல, 4.5 லட்சம் ஓட்டு வாங்குறாரு அண்ணாமலை. அது 2 மடங்கு ஓட்டு. இது சாத்தியமா எங்காவது? எப்படி வந்துச்சு? வட இந்தியனை கொண்டாந்து வச்சு சேர்த்து அடிக்கிறான். அவன் ஏன் உனக்கு போட்டு போடல? அப்ப பிஜேபி என்ன செய்யறான்? ஒரு பக்கம் உன்னையும் அடிக்கிறான், இன்னொரு பக்கம் அவன் ஸ்ட்ரென்த்தையும் கூட்டிக்கிறான். இப்போ இந்த எஸ்ஐஆர் நீ ஆதரிக்கிற, இதே தான் பண்ணுவான். அறிவே இல்லைங்க, அரசியல் அடிப்படை அறிவே இல்லாத செயல்படுறாங்க இவங்க.
ஜெயலலிதாவோ இல்லை கருணாநிதியோ கலைஞரோ வந்துட்டு அவங்களோட கூட்டணி போயிருக்கலாம். ஆனால் அவங்க எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு செக் வச்சாங்க.
அவங்க கொள்கையில இருந்து ரொம்ப மாறாம இருந்தாங்க.
தமிழ்நாட்டையும் விட்டு கொடுக்கல, கொள்கையும் விட்டு கொடுக்கல.
விட்டு கொடுப்பாங்க.
இவர் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்றாரு. இவர் அந்த வேலுமணி, சின்னமணி, தங்கமணி எல்லா மணியும் சேர்ந்துட்டு மணி தவிர வேற எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்றாங்க.
ஒரு பிஜேபி வாய்ஸாவே இவங்க வாய்ஸை எக்ஸ்பிரஸ் பண்றாரு.
ஆமா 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 சொல்றாரு இவரு. அது எப்படி கோயில் பணத்தை எடுத்து வந்துட்டு கல்லூரி கட்டலாம்னு சொல்றாரு. அவன் வந்துட்டு திராவிட இயக்க சிந்தனையாளர் தான் அவன். அப்படி சொல்லுவாரா யாராவது? சொல்றாரு இவரு. அப்புறம் எனவே இவர் போகின்ற பாதை அஇஅதிமுகல அவர் எம்ஜிஆரோ இல்லை ஜெயலலிதாவோ வகுத்த பாதை கிடையாது.
பொதுவா ஜெயக்குமார் வந்து எடப்பாடி பழனிசாமியோட குரலா இருப்பாரு. எடப்பாடி என்ன பேசணும்னு நினைக்கிறாரோ அந்த விஷயத்த ஜெயக்குமார் பேசுவாரு. ஆனா அவர் பாஜக கூட கூட்டணி வச்சதுல இருந்து ரொம்ப அமைதியாவே இருந்தாரு. இப்போ செங்கோட்டையனோட
அவரும் செங்கோட்டையன் தான் சொன்னாங்க, நீங்க செங்கோட்டையன் பல்ட்டி. ஆனா அவர் என்னன்னா, நான் கிரீடத்தோட ராஜா மாதிரி என் தொகுதியில சுத்திட்டு இருந்தேன், இன்னைக்கு கிரீடம் இல்லாத தெரு தெருவா அலையிறேன், இந்த பிஜேபியோட கூட்டணி வச்சேன், எனக்கு கூட 50,000 ஓட்டு விடலை, அவ்வளோதான் நான் இதுதான் சொன்னார் ஜெயக்குமார். ஜெயக்குமார்லாம் என் நாட்டு ஆட்களால் நேசிக்கப்படுறவர்கள், அதுக்கெல்லாம் காரணம் இருக்குது, புரியுதுங்களா? ஜெயலலிதா ஏன் அவரெல்லாம் அந்த இடத்துல தந்து உட்கார வச்சாங்க? அந்த அளவுக்கு மரியாதை உள்ள ஒரு ஜெயக்குமார். நான் என்ன கேட்குறேன்னா, உனக்கே தெரியுது இல்லை, அப்புறம் நீ குரல் கொடுக்க வேண்டியதுதானே? அதிமுக எதுக்கு போறீங்க? இதே செங்கோட்டையன் சொன்னார், ஒரு ஒரு தொகுதியிலும் 40,000 to 50,000 ஓட்டு நாங்கள் இழக்கிறோம், உங்களோட கூட்டணி வைக்காத சொன்னீங்களா இல்லையா? ஈரோடு கிழக்கு முதல் தேர்தல் EVK Elangovan ஜெயிச்ச போது சொன்னீங்களா இல்லையா? அப்புறம் எப்படி நீங்க பிஜேபி ஆள மாறுறீங்க? நீ சரியா இருந்தா தானே அவர் பிஜேபி ஆள மாறி இருப்பாரா? நீங்க சரியா இருந்திருந்தீங்கன்னா செங்கோட்டையன் எப்படி நீங்க எதிரியா நினைக்கிறீங்க? அதை முதல்ல சொல்லுங்களேன். செங்கோட்டையன் எப்படி உங்களுக்கு துரோகியானாரு, எதிரியானாரு சொல்லுங்களேன் முதல்ல. ஏன் செங்கோட்டையன்லாம் வந்துட்டு இந்த கட்சிக்கு லட்டியா?
அல்ல, அதான் அவர் பேசிக்கலி ரொம்ப அமைதியான ஆள். அண்ட் ஏடிஎம்கேக்கு ஒரு 50 வருஷத்துக்கு மேல லாயலிஸ்டா இருந்தவர்.
அவருடைய செல்வாக்கை தவிர்க்கிற, அவருடைய செல்வாக்கை குறைக்கிறதுக்காக அவரு இன்ஃபுளுயன்ஸுக்கு உட்பட்ட இடத்துல இவர் நிர்வாகி இவர் நியமிக்கிறார், அவங்க ஆளை பார்த்து இவர் ஆளை பார்த்து. அதுல வந்து பிரச்சனை தான் அவருக்கு இவங்களுக்கும், வேற ஒன்றும் இல்லை. அவர் என்ன பண்ணார், உன்னை எதிர்க்க பிஜேபி போய் விழுந்தார். இப்படிதான் நீங்க கட்சியை வளர்க்குறீங்க. பிஜேபி ஆதரவாளர் தான் இன்னைக்கு அவரு.
இல்ல, அதான் இப்ப எடப்பாடிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்களும் பிஜேபியோட உதவியை தான் நாடி போறாங்க. அவங்க தனியா ஒரு வாய்ஸா வர மாட்டேங்கிறாங்க.
ஆமா, கொள்கை இல்லை, மாறி போறாங்க, வேற என்ன சொல்றது? இப்போ பொன்னையன் இப்படியாப்பட்ட பழைய ஆட்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்க வந்துட்டு போக மாட்டாங்க பிஜேபி பக்கம். இவங்களுக்கெல்லாம் என்னங்கய்யா இருக்குது? இவங்களுக்கு எதுவுமே, இவங்களுக்கு திராவிட ஆரியனாலே தெரியாதுன்றாரு இவரு எடப்பாடி பழனிசாமி. அந்த தவறு பண்ணது சசிகலா தான், இவர் தூக்கிட்டு வந்து முன்னாடி போட்டது.
அதுக்கு 1000 காரணம் சொல்லலாம். அவர் பணம் இருக்குது, அவர் டிஸ்ட்ரிபியூட் பண்ண, அதெல்லாம் வேற. கட்சி காலி பண்ணிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன இருக்கு
சார்? இப்போ TTV Dhinakaran, OPS, Sasikala and இப்போ செங்கோட்டையன் இவங்கெல்லாம் இணைஞ்சு ஒரு பிரச்சாரம் பண்ணா அது களத்துல ஒரு இம்பாக்டா கொடுக்குமா?
இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு ஃபார்ம் ஆகணும், ஒரு கட்சி ஆகணும், ஒரு முன்னணி ஆகணும். ஆகி ஒன்று என்டிஏ இல்லை விஜய் அப்படின்னு ஒரு இடத்துல போயிட்டு தங்களை கோத்துக்குருவாங்க. கோத்துக்கிட்டாங்கன்னா அதனால வந்துட்டு அரசியலில் பாதிப்பு ஏற்படும்.
ஆனா பாஜக வந்து எடப்பாடி பழனிசாமி கூட தானே இருக்கு இப்போ.
இருக்குது, அவங்க என்டிஏல சேர்ந்துக்க போறாங்க.
அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் வாய்ப்பு இருக்குது.
ஓகே, அதுக்கு எடப்பாடி
எல்லாம் அவங்களாம் நூதன சிந்தனையாளர். அவர் யாரு? ஒரு அமித்ஷா.
எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி அதுக்கு ஒத்துப்பாரா?
நீ என்ன இவங்களை சேர்த்துக்க மாட்டேன்னு, அவள்தான். நான் அவங்கள சேர்த்துக்கல அப்படின்னம்னா அவங்க ஓட்டு வந்துட்டு விஜய்க்கு போவோம், விஜய்க்கு போவோம்னா நம்ம ஓட்டு போகுதுன்னு அர்த்தம், பரவாயில்லையா அப்படின்னு கேட்பாரு அமித்ஷா.
ம் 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 ம்.
என்ன பண்ணுவார் இவரு?
ஆனா எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து அவங்கள கூட சேர்க்கறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே தானே இருக்காரு.
இவர் கூட சேர்த்துக்கிறது தான் எதிர்ப்பு, அவங்க சேர்த்துக்கிறதுக்கு என்ன எதிர்ப்பு?
ம் ம். என்டிஏல இருக்கிறதுல எந்த பிரச்சனையும் இருக்காது.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அது தொண்டர்கள் மத்தியில எப்படி எதிரொலிக்கும்? ஆக்சுவலி மதிக்க மாட்டாங்க.
என்டிஏ மதிக்கவே மாட்டாங்க அதிமுக தொண்டர்கள்.
அப்போ ம் ம்
ஆனால் இவங்கள மதிப்பாங்கல்ல, எடப்பாடியையோ இது ஓபிஎஸ்ஐயோ செங்கோட்டையனையோ டிடிவி தினகரனையோ மதிப்பாங்கல்ல.
ம் ம்
டிடிவி தினகரன் ஒரு கட்சியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்ட்டு. அப்புறம்
ஓகே. ஆனா அவர் இப்ப டிடிவி தினகரனுமே எடப்பாடியை முதலமைச்சராக்குனா நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு.
ஏங்க அதெல்லாம் அப்புறங்க, எடப்பாடி முதல்ல ஜெயிக்கணும், அப்புறம் ஒரு முதல்வர் ஆகணும், அதெல்லாம் அப்புறம்.
ம் ம்
ஒரு முதலமைச்சர் அவர் யாரு?
ம்
சட்டமன்ற கட்சியால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர். அதில் நீங்க என்ன பண்ண போறீங்க?
ம் ம்.
நீங்க அதிகபட்சம் 10 இல்லாட்டி 5 சீட் நிற்க போறீங்க. நீங்க எப்படி நிர்ணயிப்பீங்க அதை? அதனால அது சும்மா தன்னுடைய எதிர்ப்பு காட்டுறதா அவர் சொல்லிட்டே இருக்காரு, அவ்வளவுதான்.
ஓகே. இப்போ ஒரு பக்கம் வந்து திமுக கூட்டணி நல்லா வலிமையா இருக்கு, இன்னொரு பக்கம் அதிமுகல வந்து தொடர்ந்து ஒரு மாதிரி குழப்பங்கள் பின்னடைவு இருந்துட்டே இருக்கு. வரும் தேர்தல் யாருக்கு பாசிட்டிவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்போ 6 மாசத்துக்கு
பொறுத்திருக்கலாங்கன்னு ஒரு 6 மாசத்துக்கு. ஏன்னா டிசம்பர் இருக்குது, கிறிஸ்துமஸ் இருக்குது, அதுக்குள்ள நிறைய விளையாட்டுகள்லாம் நடக்கும். அப்போ பார்த்து முடிவு எடுக்கலாம்.
பல விஷயங்கள் குறித்து விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.